கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரட்சகர் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். செய்தியின் தலைப்பு, வியாதியை உன்னிலிருந்து விலக்குவார். அல்லேலூயா. அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று யாத்திராகமம் இருபத்தி மூணு இருபத்தைந்தில் வாசிக்கிறோம். தேவனுடைய ஆசீர்வாதத்தில் ஒரு பகுதி தான் வியாதி இல்லாத வாழ்க்கை அல்லது தெய்வீக சுகம். இந்த வசனத்தின் முதல் பகுதியை பார்க்கும்போது அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார் என்று கூறப்பட்டிருக்கிறது. சங்கீத புஸ்தகத்திலே வாசிக்கும் போது நூற்றி முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே, அதன் ஆகாரத்தை நான் ஆசீர்வதித்து வருவேன், அதன் ஏழைகளை அந்த அப்பத்தினால் திருப்தியாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று அங்கு பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாதபடி தேவன் ஆசீர்வதிக்கும் போது திருப்தி உண்டாகும் என்பதை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அதில் குறைவு காணப்படாது. காரணம், ஐந்து அப்பத்தை இரண்டு மீன்களையும் இயேசு ஆசீர்வதித்த போது ஐந்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் புசித்து திருப்தியாய் சாப்பிட்டார்கள் என்பதை நாம் மத்தேயு பதினான்கு பதினேழு முதல் இருபத்தோரு வசனங்களில் வாசிக்க முடியும். எனவே அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் திருப்தியை தரும். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் பெருக்கத்தை தரும். அது மட்டும் இல்லாமல் தேவனுடைய ஆசீர்வாதத்தில் ஆரோக்கியம் உண்டு, தெய்வீக சுகம் உண்டு, வியாதி இல்லாத வாழ்க்கை உண்டு. சங்கீதம் நூற்றி ஏழு இருபதில் வாசிக்கும்போது, தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார் என்று வாசிக்கிறோம். வியாதியோடு இருப்பவர்கள் அவர்களுக்காக மற்றவர்களுக்காக ஜெபிக்கும்போது ஆண்டவர் சுகமாக்குவதில் ஒரு வழி உண்டாக்குகிறார். யோபினுடைய வாழ்க்கையில் பார்க்கும்போது மற்றவர்களுக்காக ஜெபிக்கும்போது அவனுடைய சிறையிருப்பிலிருந்து அவன் விடுதலையாக்கப்பட்டான் என்று பார்க்கிறோம். அவருடைய வார்த்தை சுகமளிக்கக்கூடியது, குணமாக்கக்கூடியது. நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரன் ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அந்த நேரத்தில் அவன் வேலைக்காரன் சுகமானதை நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். நாம் வியாதியாக இருக்கும்போது, ஆண்டவரே உம்முடைய வசனத்தை அனுப்பி என்னை சுகமாக்கும் என்று நாம் ஜெபிப்போமேயானால் கர்த்தர் ஏதாகிலும் வேதத்தில் உள்ள ஒரு வார்த்தையை அனுப்பி நம்மை உடனே சுகமாக்குவார். இரண்டாவது வேதம் கூறுகிறது, ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், அவர் தழும்புகளால் குணமாகிறோம் என்று வாசிக்கிறோம். நாம் வியாதியினால் பலவீனப்பட்டு இருக்கும்போது தேவனிடத்தில் ஆண்டவரே உமது தழும்புகளால் குணமாகிறோம் என்று சொல்லும்போது அவருடைய தழும்புகள் நிறைந்த அந்த கரத்தினால் நம்மை அவர் தொட்டு சுகமாக்குவார். அது எப்பேற்பட்ட வியாதியாயிருந்தாலும் சரி, அவர் பூரண சுகத்தை தருவார். இது நிச்சயம். எனவே நீங்கள் ஆண்டவர் சமூகத்திலே ஜெபியுங்கள். வாக்குத்தத்தங்களை எடுத்துக்கொண்டு ஜெபியுங்கள். வியாதியை உன்னிலிருந்து எடுத்து போடுவேன் என்று சொன்னீரே, என் வியாதிகள் குணமாகும்படியாய் ஆண்டவரே நான் ஜெபிக்கிறேன், உம்முடைய தழும்புகளால் குணமடைய நீர் கிருபை தாரும் என்று சொல்லி ஜெபியுங்கள். நிச்சயமாக ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். தெய்வீக சுகம் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து பெற்றுக்கொள்வீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.